அனைவருக்கும் வணக்கம். கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளுக்காக இந்த பதிவு. மற்ற உயர் அதிகாரிகளும் இதை கொஞ்சம் பார்க்கணும். இந்த கோவை மாநகரில் இருசக்கர வாகனத்தின் மூலமாக தலைக்கவசம், மூன்று பேர் பயணிக்கிறது, அப்புறம் ஒரு வழிச்சாலையில் போகிறது, இது எல்லாம்னால மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டு கொலை ஏற்பட்ட வரலாறு இருக்குது இந்த கோயம்புத்தூரில். அதுலேயும் குறிப்பாக ஒருதலை பட்சமாக நடந்துக்கக்கூடிய சில காவலர்கள் இருக்கிறனாலையும், மாற்று மதத்துக்கு முஸ்லீம் மதத்துக்கு ஒரு மாதிரி நடந்துக்கிறதும் இந்துக்கள்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறதும் கடந்த காலத்தினுடைய கசப்பான வரலாறுகள்லாம் உண்டு. இப்போவும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம். அதனால தான் நான் ஒரு வாரமாக இதுக்காக முயற்சி பண்ணினேன். ஆணையாளர் சந்திக்கிறதுக்காக இரண்டு முறை போய் காலையில் பத்து மணியிலிருந்து உட்கார்ந்து ப ஒரு ஒன்றரை மணி வரைக்கும் உட்கார்ந்து அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம போச்சு. அது அதுக்குண்டான விருப்பமும் இல்லாமல் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன்றும் தெரியல. இன்னும் இரண்டு மூணு முக்கியமான விஷயங்களை பதிவு செய்யலான்னு தான் அவர்கிட்ட போனோம். ஆனால் அவர் சரியாக அதை கண்காணிக்கலை. சரி, வந்துட்டோம். நம்ம ஒரு அதிகாரி உதவி ஆய்வாளர் இருக்கார், போக்குவரத்து உதவி ஆய்வாளர். ரோடையெல்லாம் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறார். வரவேற்கிறேன், வாழ்த்துக்கிறேன். மக்களுக்கு போக்குவரத்துக்கு நெரிசல் இருக்கக்கூடாது, வண்டி வாகனங்கள் கசகசன்னு நிறுத்தக்கூடாது, எல்லாரும் போக்குவரத்துக்கு சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. வரவேற்கிறேன், அதில் எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ரெண்டு பட்சமாக நடந்துக்கிறாங்க. ஒருதலை பட்சமாக நடக்கிறது கூட இல்லை, ரெண்டு பட்சமாக, இவங்களுக்கு ஒரு பட்சமாக அவங்களுக்கு ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. அதில் கண்கூடாக நம்ம பார்த்தது, தாடி வச்சிருந்து குல்லா போட்டிருந்தா அவங்களுக்காக ஒரு ப பரிவும், சாதாரண ஹிந்துக்களாக இருந்தால் பாமர மக்களாக இருந்தால் அவங்களுக்காக ஒரு பரிவும், அப்புறம் எங்களை மாதிரி அமைப்பு ரீதியாக இருக்கவங்க சொன்னால் அவங்களுக்கு ஒரு பரிவு பார்க்குற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அது தெரியல எங்களுக்கு, அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் சரியாக கேட்கறதில்ல. இந்த வெயில் காலம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும் எல்லாமே. அப்போ அவங்க தரப்பில் பேசும் பொழுது என் காது பட கேட்கும் பொழுது, இந்த வெயில் ஓ ஜாஸ்தியாக இருக்குது, நாங்கள் குல்லா போட்டிருக்கோம்ல, நாங்கள் அதை வச்சு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு நம்ம கேட்டது. அது செவி வழி கல்வி இதாக இருக்கட்டும். அப்படி இருக்குப்பா ஆகணும்னு சொன்னால் நாங்களும் அமைப்பெல்லாம் நிறையா வச்சுருக்கோம். இல்லை தமிழ்நாடு இந்திய இயக்க கூட்டமைப்பு வச்சுருக்கோம் எல்லோரும் சேர்ந்து, இல்லை தனித்தனி அமைப்பு வச்சுருக்கோம். அந்த அமைப்பு ரீதியாக ஒரு காவி கலர் தொப்பி ஒன்று அவங்களுக்கு கொடுத்துட்றோம். அவங்கள மாதிரியே இவங்களும் இருந்துட்டு போட்டோம். ஏன்னா அவங்களுக்கு என்ன விதி விலக்குது? சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று, அப்புறம் எப்படி அது மாறி வரும்? அப்போ யாராவது கண்டு பயப்பட்டால் சட்டம் வேறையாக இருக்குமா, பயப்படாமல் அனுசரித்து போனால் சட்டம் வேறையாக இருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. ஒன்று. அதே போல் இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இல்லை, இந்த ரோடு சாலை ஓர கடைகள்லாம் இருக்குது, வண்டி போன்ற கடைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் தொடர்ந்து அகற்றி இருக்கிறாங்க. அது போக்குவரத்துக்கு நெரிசலாக இருக்குன்னு அதுக்கு நான் வரவேற்கிறோம். இந்த மத்திய பகுதியாக இருக்கக்கூடிய போத்தீஸுக்கு முன்னாடி இருக்கிற டவுன்ஹால் பகுதியில் அங்கே மட்டும் கடைகளை ஒதுக்கி கொடுத்துருக்கீங்களே, அது என்ன நியாயம்? அது இது என்ன விதி விலக்குது? சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் பொன்விழா நகர்னு சொல்லி இருக்குது, அதில் முப்பத்தி ஏழு கடைகள் அகற்றப்பட்டுச்சு. அதோடு சேர்த்து அந்த கடைகள் கொடுக்கணும்னு அவங்க பரிசீலனைக்கு வச்சுருக்கிறாங்க அங்கே மாநகராட்சியில். அப்போ எத்தனை டிகே மார்க்கெட்லேருந்து அத்தனை கடைகள் எடுக்கப்பட்டுச்சு, அங்கே கொடுக்குறேன்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் என்னோட கடை உட்பட எதுவுமே கொடுக்கல. ஒன்று, இந்த கோயம் மாநகர இரத்த களரியாக்கக்கூடிய கோவை குண்டு வெடிப்பு கைதிகளாக விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு பதினோரு பேர் கொண்ட ஒருத்தருக்கு கடைகள் ஒதுக்கிறதா மாநகராட்சி முடிவு செஞ்சிருக்கு. இது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ அநியாயம் பண்ணவனுக்கு மட்டும் இந்த அரசாங்கம் ஒத்து போகுதா, இல்லை அதிகாரிகள் ஒத்து போகிறாங்களா, சட்டம் ஒத்து போகுதான்னு எங்களுக்கு தெரியல. அதனால் நீங்கள் அதை சரி செய்யலைன்னு சொன்னால் இது ஆரோக்கியமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் அவங்களுக்கு அப்படி தான் கொடுப்பேன்னு சொன்னால் நாங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயன்படுத்திக்கிறோம், எங்களையும் நீங்கள் அனுசரித்து விடணும்னு சொல்கிறோம். நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு இந்த தேசம் எங்களோடது, இந்த நாடு எங்களோடது, எங்கள் ஊர் நல்லா இருக்கணும், சட்டத்துக்கு உட்பட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்கள் மாற்று சிந்தனையாக நினைக்கும் போது நாங்களும் நினைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் சரி பண்ணுங்கள், இல்லாட்டி அது ஆரோக்கியமாக இருக்காதுன்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மாநகர காவல்துறை ஆணையாளர் மிக அற்புதமாக இந்த கோயம்புத்தூரை கொண்டு போயிட்டுருக்கார். அதில் ஒரு சில பேர் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால ஒட்டுமொத்த அதிகாரிகளுக்கும் அவப்பெயராகும். அது இல்லாமல் பார்த்துக்கணும். அவரை பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கும்போது இன்னும் நம்ம நிறையா பதிவை அவர்கிட்ட நம்ம பதிவு செய்வோம். சரி செய்கிறதும் சரி செய்யாததும் அரசாங்கமும் சட்டத்திற்கு உட்பட்டிருக்கிற அதிகாரிகளும் வரக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது எல்லாரும் சேர்ந்து எதிர்கொள்வது தான் அது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.